அன்புள்ள மகனுக்கு சிறுகதை கணவன் மனைவி இருவரும் ஒரு ஹோட்டலில் ஐஸ்கிரீம் சாப்பிட உட்கார்ந்தார்கள் என்னங்க உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் போல இருக்கு கேட்கவா இதென்ன புதுசா என்கிட்ட கேட்டா எல்லாம் பேசுவ கேளு என சிரிச்சான் இல்ல ஒரு மாசமா சீக்கிரம் வீட்டுக்கு வரீங்க அடிக்கடி வெளிய கூட்டி போறீங்க பொண்ணு கூட உட்கார்ந்து பாடம் சொல்லி கொடுக்கறீங்க திடீரென நம்ம மேல நெருக்கமா மாறிட்டீங்க அதான் என்று எழுத்தாள் ஒண்ணுமில்லையே எப்பவும் போலத்தான் இருக்கேன் மறைக்காதீங்க உங்க முகரைய பார்த்தாலே தெரியுது சொல்லுங்க என்னத்த சொல்ல ஏதும் சின்ன வீடு செட் பண்ணிட்டீங்களா அத மறைக்கத்தான் இப்படி குஞ்சுவீங்களா எங்க கூட போடி லூசு அவன் சிரித்தான் ஆனால் அதில் உயிரில்லை மெதுவாய் சொன்னான் நீயா கேட்பே சொல்லணும்னு தான் இருந்தேன் என கொஞ்சம் சீரியஸ் ஆனான் என்னங்க ஏதும் பிரச்சனையா படபடத்தாள் அவன் இல்லை என தலையாட்டியபடியே அவனது அலுவலக பையை திறந்தான் ஒரு டைரியை திறந்து அதிலிருந்து ஒரு பேப்பரை எடுத்து நீட்டினான் என்னங்க இது படி என சொல்லிவிட்டு பின்னால் நகர்ந்து அமர்ந்தான் அவள் படிக்க தொடங்கினாள் அவன் கண்கள் கண்ணீரை சிந்த ஆரம்பித்தது அன்புள்ள மகனுக்கு கண்டிப்பா என்றை காற்றும் இந்த கடிதம் உன் கையில கிடைக்கும்னு நான் நம்புறேன் உங்க பாவுக்கு மனைவியா உனக்கு அம்மாவா இந்த கடிதம் எழுதுறேன் ரொம்ப பெரிய கடிதம் பொறுமையா படி அவசரமா வேலை இருக்குனு பாதி படிச்சு மீதிய இன்னொரு நாள் காத்திருந்து படிக்காத உங்க பாவ நான் கல்யாணம் பண்ணும்போது நான் காலேஜ் லெக்சரர் அப்புறம் நீ வந்த பிறகு உங்க பாக்கு அதிர்ஷ்டம் அடிச்சுது இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷன்ல வளர்ந்தாரு அப்புறம் உன் தங்கச்சி பிறந்தா நான் வேலையை விட்டுட்டு வீட்டோட உங்களை கவனிச்சுட்டு இருந்தேன் உனக்கு தான் தெரியுமே அப்பா எப்படி பிசின்னு கல்யாணம் ஆன ஒரு வருஷம் தான் கனவு வாழ்க்கை அப்புறம் எல்லாமே காத்திருந்த வாழ்க்கை தான் உங்க பாவுக்கு காத்திட்டு இருந்தேன் அவர் அவர் உருவாக்க நினைச்ச ஆடம்பர வாழ்க்கைக்காக உழைச்சிட்டு இருந்தார் நீங்கள் ரெண்டு பேரும் தான் எனக்கு துணை நாம தான் விளையாடுவோம் அப்புறம் நீங்க ஸ்கூலுக்கு போயிட்டீங்க நீங்க வரதுக்கு காத்திட்டு இருப்பேன் ஸ்கூல் விட்டு வந்ததும் கதை கதையா சொல்லுவீங்க அதுல பாதி போயிருக்கும் அதெல்லாம் உங்க கற்பனைன்னு நினைச்சு ரசிச்சேன் அப்புறம் நீங்க வளர்ந்தீங்க அம்மாட்ட சொல்ல ஏதுமில்லாம போச்சு ஆனா உங்கள்ட இருந்து ஆர்டர் மட்டும் வந்துச்சு இப்ப வெளியே போகணும் இப்படி வெளியே போகணும்னு ஆனா வர்றா டைம் கேட்க முடியுமா அம்மாவால் காத்திட்டு இருப்பேன் நீங்க சாப்பிட்டு வரீங்களா சாட்டாம வரீங்களான்னு பார்க்க காத்திட்டு இருப்பேன் நீங்க எக்ஸ்டரா கோச்சிங் பிரண்ட்ஸ் அரட்டைன்னு பிசி இடையில உங்கப்பா உடம்பு முடியாம படுத்துட்டாரு அவருக்கு டயத்துக்கு மாத்திரை கொடுக்கணும் மருந்து கொடுக்கணும் பிசியோதெரபி பண்ணனும் காத்திட்டு இருப்பேன் காத்திட்டு இருக்கிறதே என்னோட வாழ்க்கை ஆகிடுச்சு பாத்தியா அப்புறம் உன தங்கச்சி கல்யாணம் இப்ப அவ எப்படி இருக்கானு கூட அவளா முடிவு செய்யற நேரத்துலதான் என் கூட பேச முடியும் ஏன்னா அங்க அவ காத்திட்டு இருக்கா ஒரு அம்மாவா உனக்கு சொல்லவே வேண்டாம் அப்பா தொழிலை எடுத்து செய்ய ஆரம்பிச்ச உடனே நீ ரொம்ப பிசியாகிட்ட நீ கடைசி ஐந்து வருஷத்தில் அம்மாட்ட பேசுனத கொஞ்சம் யோசியேன் சாப்பிங்களா மாத்திர போட்டாச்சா ஊசி போட்டாச்சா இவ்ளோதான் உங்கப்பா வாழ காலத்தில பிசியா இருந்தாரு நான் காத்திட்டு இருந்தேன் கடைசி காலத்தில் ஏதுவும் இல்லாம இருந்தாரு ஆனா மாத்திரைக்கு காத்திட்டு இருந்தாரு என்கிட்ட பேச அவருக்கு விஷயமே இல்லை பேப்பர் படிச்சாரு போக் படிச்சாரு தூங்குனாரு ஏன்னா பேச வேண்டிய காலத்தில் பேசல பேச நேரமிருந்த காலத்தில் பேச விஷயமில்லை அனுபவமும் இல்லை இப்படித்தான் பெரும்பாலான அம்மாக்களோடு வாழ்க்கை முடிஞ்சு போகுது நாம என்னைக்காச்சும் வெளியே போகும் போது அங்க நிறைய அம்மாக்களை பார்ப்பேன் அவங்க எல்லார் கண்ணிலும் எனக்கு தெரியுறது காத்திருந்த ஏக்கம் மட்டும் தான் உன்னை மாதிரி பசங்க கூட்டிட்டு வர அவங்க மனைவிகளை பார்ப்பேன் அதுல இன்னைக்கே வாழ்ந்துடணும் அடுத்த ஆறு நாள் இவன் கூட பேசக்கூட முடியாதுன்ற ஒரு வேகம் இருக்கிறத பார்த்தேன் இன்னைக்கு ஒரு நாள் தானேன்னு பிள்ளைக கேட்டத எல்லாம் சேர அப்பாக்களை பார்த்தேன் இது கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு காரியம் சாதிக்கிற நாள் ஆகிடுதுன்னு புரிஞ்சுது உங்களுக்கு ஒரு நாள் தானேன்னு ஒரு நினைப்பு வந்துடுச்சு இதெல்லாம் ஏன் இப்ப சொல்றேன்னு யோசிக்கறியா என் காலத்தில் இதெல்லாம் உங்க பாட்ட சொல்லி புரிய வைக்க முடியல ஆனா நீ அடுத்த ஜெனரேஷன் கொஞ்சம் யோசிப்பில்ல அதான் உன்கிட்ட சொல்றேன் நான் உயிரோடு இருக்கும் போது சொல்ல முடியல சொன்னாலும் உன்னால கேட்க முடியாது அதனால தான் இப்ப சொல்றேன் உனக்கு வீட்ல ஒரு பொண்ணு இருக்கா மனைவி இருக்கா காத்திட்டு இருக்காங்க உன் தங்கச்சிக்கு உங்கப்பா மேல இருந்த பாசம் உனக்கு தெரியாது ஆனால் அது அவ வெளிக்காட்டும் போது உங்கப்பா பா கட்டில்ல நகர முடியாம இருந்தாரு அவரு தான் அப்பானு அவ காலேஜ்க்கு ஸ்கூலுக்கு தெரியாத அளவுக்கு அவர் பிசி அப்பா கூட அங்க போகணும் இங்க போகணும் போகணுங்கிற எந்த ஆசையும் நிறைவேறல அவ அப்பா கடைசி காலத்துல சும்மா இருந்தபோது அவர் பேசனது அவ கேட்க முடியல ஏன்னா அவ வேறு வீட்டுக்கு போயிட்டா பாத்தியா வாழ்க்கைய நீ உன் பொண்ணுக்கு அப்படி ஒரு வாழ்க்கைய கொடுத்துடாத உன் மனைவி அவளோட மகனுக்கு கடிதம் எழுத வச்சிடாத இன்னைக்கு மூணு வேளை சாப்பிட சம்பாதிச்சுட்டு நாளைக்கு மூணு வேளைக்கும் உனக்கு பிரச்சனை இல்லை இன்னும் சொல்லப்போனா நீ இப்ப உழைக்கிறது உன்னோட அடுத்த பத்து வருஷம் கழிச்சு செலவழிக்க தான் அத கொஞ்சம் குறைச்சிக்கோ சீக்கிரம் வீட்டுக்கு வா பொண்டாட்டிகிட்ட புள்ளைக கிட்ட பேசு அவங்களுக்கும் நீ நல்லா இருக்கும் போதே கொஞ்சம் நேரம் கொடு ஏன்னா அன்புக்காக காத்திட்டு இருக்கிறதும் ஒருத்தர காக்க வைக்கிறதும் ஒரு வாழ்க்கையா செய்வேன்னு நம்புறேன் ஏன்னா என்கிட்ட நல்லா பேசின பையன் தானே நீ உன் மனைவி மகள விட்டுடவா போற கடித்ததை படித்து முடிந்தாள் அவள் முகம் ஒருவித பரபரப்பில் இருந்தது நிமிர்ந்து அவனை பார்த்தாள் இரண்டு மிகப்பெரிய பலூடா ஐஸ்கிரீம் வந்திருந்தது அவள் மெதுவாய் தன் அலைபேசியில் இருந்து அவள் அம்மாவிற்கு போன் செய்தாள் நான் தான்மா ஏன் சும்மா பேசக்கூடாதா என்ன செய்ற அப்பா என்ன செய்றாரு என பேசத் தொடங்கினாள் ஐஸ்கிரீம் கொஞ்சம் கொஞ்சமாய் உருகத் தொடங்கியது அவன் சிரித்தபடி சாப்பிடத் தொடங்கினான் இனிமே அப்படித்தான் இனி அங்கே அன்புக்காக காத்திருக்க அவசியமில்லை உங்கள் குடும்பத்திற்கான நேரம் ஒதுக்குங்கள் மனம் விட்டு பேசுங்கள் நாளை நாம் உயிரோடு தான் இருப்போம் என்ற உத்தரவாதம் இல்லை இருக்கும் வரை நாம் நம் குடும்பத்துடன் சந்தோஷமாய் இருப்போம் படித்ததில் பிடித்த கதை இந்த வீடியோவை உங்கள் கணவருக்கு அனுப்புங்கள்